நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சார் பதிவாளர் அலுவலகம் அருகில் நில முகவர்கள் சங்கத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள ஆலங்காடு பகுதியில் சார் பதிவாளர் அலுவலகம் அமைந்துள்ளது. இந்த சார் பதிவாளர் தமிழகத்திலேயே அதிகம் ஆவணங்கள் பதிவு செய்யும் அலுவலகங்களில் முக்கிய அலுவலகமாக உள்ளது. இந்த சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு தினசரி நூற்றுக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். தற்பொழுது கோடை வெயில் சுட்டெரித்து வரும் சூழ்நிலையில் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு வரும் நூற்றுக்கணக்கானோருக்கு தாகம் தீர்க்கும் வகையில் குமாரபாளையம் தாலுகா நில முகவர்கள் சங்கத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. ஆவண எழுத்தர்கள் சங்க தலைவர் சந்திரசேகர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார்.
தங்கள் பொறுப்பினை ஏற்று நீர்மோர் வழங்க உள்ளார்கள். நாளைய தினம் நீர்மோர் வழங்கும் கொள்கின்றோம்.